நாட்டில் R S S, Vishwa Hindu Parishad, பஜிறங்தள் மற்றும் ஹிந்துத்துவ தீவிரவாதிகளுடைய அழிஞ்சாட்ட அழிஞ்சாட்டத்திற்குண்டான காரணம் என்னவென்று இந்த வீடியோவில் தெளிவாக போட்டு போடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு தேவவச்சனத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பைபிளில் கூறப்பட்டிருக்கிற தேவவச்சனம் என்ன சொல்லுகிறது என்றால், யோவான் எட்டு நாற்பத்தி நாலு இயேசுவை விமர்சித்தவர்களை பார்த்து இயேசு கூறினார், நீங்கள் உங்கள் பிதாவா ஹிந்துத்துவ தீவிரவாதிகள் நாட்டில் அழிஞ்சாடிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எதிராக கலவரத்திலும் கொலையிலும் உபதிரவங்களிலும் அட்டகாசங்களிலும் அழிஞ்சாட்டங்களிலும் ஆடிக்கொண்டு ஆட்டம் கட்டி கொண்டு வருகிறார்கள் என்பதை நாடறிந்த உண்மை. இதற்கு என்ன காரணம் என்பதை பைபிளிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து அலசி பார்ப்போம். இவர்கள் யார் என்பதை அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த வசனம் பார்த்து பாருங்கள், கவனியுங்கள். யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கவனியுங்கள். இயேசுவை விமர்சித்தவர்களை பார்த்து இயேசு கூறினார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவின் இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலை நிற்கிறதில்லை. அவன் ஒரு பொய்யன், பொய்யின் தகப்பனாயிருக்கிறான் என்பதாகும். அந்த வசனம் ஒரு முறை கூட கவனியுங்கள், என்ன சொல்லுகிறது என்பதை கவனியுங்கள். பிசாசை குறித்து அவனுடைய ஆளுகள் எப்படி இருப்பார்கள் என்பதை விளக்குகிறது. நன்றாக கவனியுங்கள். பைபிளிலே யோவான் எழுதிய நற்செய்தியில் எட்டாவது அதிகாரத்தில் நாற்பத்தி நான்காவது வசனம் இவ்வாறு கூறுகிறது. நன்றாக கவனியுங்கள். இயேசுவை விமர்சித்தவர்களை பார்த்து இயேசு கூறினார், நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். அதாவது இயேசுவை விமர்சித்தவர்கள், இயேசுவை பின் பின்தொடர்ந்து கொண்டு வருகிற மக்களை விமர்சிப்பவர்களும் பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று இயேசு கூறுகிறார். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். அதாவது இயேசுவையும் இயேசுவை பின்பற்றுகிற மக்களையும் விமர்சிப்பவர்கள் பிசாசிலிருந்து பிறந்தவர்கள், பிசாசிலிருந்து வந்தவர்கள், பிசாசினால் உண்டானவர்கள் என்பது பொருள்.
மறுபடியும் அவர் சொல்லுகிறார், உங்கள் பிதாவின் இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அதாவது பிசாசானவன் என்ன எண்ணுகிறானோ அதன்படி செய்ய நீங்கள் மனதாக இருக்கிறீர்கள் என்பது பொருள். அவன் ஆதி முதல் மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். ஆதி முதலே பிசாசானவன் மனிதர்களை கொலை செய்பவனாக இருந்து வருகிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லை. அவன் ஒரு பொய்யன், அவனிடத்தில் சத்தியமில்லை என்பது பொருள். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்தில் நிலை நிற்கிறதில்லை. அவனிடத்தில் சத்தியமில்லை, அவன் சத்தியத்தில் நிலை நிற்பதும் இல்லை. அவன் ஒரு பொய்யன் என்பதை நிரூபிக்கிறது. அவன் பொய்யன், பொய்யின் தகப்பனாயிருக்கிறான். பிசாசானவன் பொய்க்கு தந்தையாக இருக்கிறான் என்பது பொருள். ஆகையால் அவனை பின்பற்றுகிறவளும் பொய்யில் இருந்து கொலைகள் கொலைகள் செய்து அட்டகாசம் பண்ணி அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி ஊர்வலம் வருவார்கள் என்பது பொருள்.